நான் இப்போ வந்துட்டு முஹராக் வந்திருக்கிறேன். இங்கே ஏதோ செவத்துலலாம் மரம் வளர்த்துருக்காங்க. எல்லோரும் தரையில் தான் மரம் வளர்ப்பாங்க, இங்கே செவத்தில் மரம் வளர்த்துருக்காங்க. அது ஏதோ வெர்டிக்கல் கார்டன்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கேன். இங்கே வந்து பக்கத்தில் உள்ள நிறையா பேர்கிட்ட கேட்டேன் வெர்டிக்கல் கார்டன் எங்கன்னு இருக்குன்னு. நிறைய பேருக்கு தெரியலை. இப்போ இது வந்துட்டு இருக்கிறது அல்ஹிலால் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில். இது வந்து ஒரு பெரிய கார் பார்க்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது நல்லா கார் பார்க்கு நல்லா 3 ஸ்டோரி நல்லா அழகாக தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க தெரியுது. நான் அவுட் சைடு இருந்து இதை காமிக்கிறேன் பாருங்கள். இது வெர்டிக்கல் கார்டனு. முதல்ல அந்த லெஃப்ட் சைடு தெரிகிறது. அது கீழே போகிறேன். கீழே போயிட்டு ஃபுல் டீட்டெயிலாக அதை காமிக்கிறேன். அதே நேரம் அதோட ஹிஸ்டரியை நான் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. நல்ல கார் பார்க்கு தான் அது இல்லையா?
வணக்கம், hi friends, how are you? Miss everybody. நான் இப்போ வந்திருக்கிறது வெர்டிக்கல் கார்டன் முஹராக்கில் இருக்குது. Nearby bus stand opposite. இங்கே வந்துட்டு 200 பிளான்ட்ஸ் இருக்குது. இந்த செவத்தில் 200 பிளான்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. வேரியஸ் பிளான்ட்ஸ் இருக்குது. ஒன்று வாங்க அப்படியே சுற்றி பார்ப்போம் எப்படி பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு கார்டனில் வந்துட்டு கீழே தான் இருக்கும், ஒரு ஜங்கிளாவோ இல்லை கார்டனாகவோ இருக்கும். இது வந்து செவத்தில் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, வாங்க சுற்றி பார்ப்போம்.
அதாவது செவத்துல எல்லாம் வந்துட்டு மரம் வச்சாலோ செடி வச்சாலோ செவர் வெடிக்கும். இது பார்த்தீங்கன்னா வெடிக்கவே இல்லை. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது மிடில் ஈஸ்ட், சவுத் ஆப்பிரிக்கா எல்லா இடத்துலையும் அந்த இங்கே வந்துட்டு அந்த செடிகளும் மரங்களும் கொண்டாந்து நட்டிருக்காங்க. இது எதுக்காக வந்துட்டு வெர்டிக்கல் கார்டனாக பண்ணான்னு ஒரு குறிப்புகள் எதுலையும் இல்லை. நானும் கூகுளெல்லாம் ட்ரை பண்ணேன், தேடினேன், கிடைக்கல. அப்புறம் அந்த மரத்துல எல்லாம் எல்லா காலகட்டத்துக்கும், அதாவது எனி கிளைமேட்டு, ஹீட்டோ சூடோ மழையோ எல்லா இடத்துக்கும் இது வந்துட்டு தாங்குகிற மாதிரி இந்த பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த பிளான்ட் வந்துட்டு மெயின்டைன் செய்ய முடியும், பட்டு போகாது. அந்த மாதிரி தான் அதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. பாருங்கள், அது எவ்வளோ அழகாக இருக்குது. வெர்டிக்கல் கார்டன் வந்துட்டு வேறு எங்கேயும் இல்லை. மிடில் ஈஸ்டில் ஃபஸ்ட்டு வெர்டிக்கல் கார்டன் இதுதான். இது வந்துட்டு ஒரு பாலைவன பூமியில் இடம் இல்லாமல் வெர்டிக்கலாக பண்ணாங்களே பாருங்கள். செவரு சின்ன செவரு தான், ஒன்றும் பெரிய செவரெலாம் இல்லை. இந்த சைடு உள்ளது அங்கிட்டு வேறு போகல, அங்கிட்டு உள்ளது இங்கிட்டு வரல. அதை நல்லா பிளான் பண்ணி தான் அதை செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியல. 2011 தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க பப்ளிக்காக. இது என்ட்ரன்ஸு, வெர்டிக்கல் கார்டன் என்ட்ரன்ஸு. இந்த வாரம் மேடையில் நம்ம ஊர் மாதிரியே பூவெல்லாம் இருக்குது, நல்ல அழகான பூவுங்களும் இருக்குது இதில். இந்த நான் என்ட்ரன்ஸ் உள்ளே தான் இப்போ போகிறேன். இதான் என்ட்ரன்ஸு.
கம்ப்ளீட்டு பாருங்கள், செவத்து மேலே எல்லாமே மரங்கள் தான் இருக்குது. இந்த கீழேருந்து மேலே, கீழேலாம் தண்ணி பைப்பு இல்லை, மேலே தான் தண்ணி பைப்பெல்லாம். அதுக்கு வந்து எல்லா பிளான்ட்டுக்கும் தண்ணி வர்ற மாதிரி அதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது. யாரோ ஒருத்தர் வந்து சுற்றி பார்க்குறாரு. அவர் என்ன சுற்றி பார்க்குறாரு என்னென்னு அவர் வாங்க, அவர் கொஞ்சம் அவர்கிட்டயும் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். அவருக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கான்னு.
Hello, hi hi.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மசீத். I'm from India.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? இங்கே இது பார்க்க வந்திருக்கீங்களா?
பார்க்க வந்திருக்க. இது வெர்டிக்கல் கார்டன்ல வெரைட்டி மாதிரி எல்லா கேள்விப்பட்டு வந்தேன்.
ம். இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ.
எல்லா ஸ்தலத்திலும் லேண்ட்ல இது வந்து செடியில் தான், வீட்டை தான், வால் தான், இந்த வெரைட்டி மாதிரி இருக்கு.
ம் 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 ம்.
உள்ளே என்ஜாய் இருக்கு.
உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு என்ஜாயாக இருக்கா? எப்படி இருக்கு? ம்.
பார்க்கறதுக்கு செம்மமாக இருக்குல்ல. இப்போ டிசைன் இது வெரைட்டி வெரைட்டி, மொத்தம் வெரைட்டி வெரைட்டி இருக்குல்ல. அப்படிதான் சூப்பராக இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணலாம். எஸ்,
சரி, ஓகே.
ஓகே, பாய்.
சரி, ஓகே, பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த இடம் இல்லையா?
யா, பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, செம்ம இருக்கு.
ஒரு நல்லா இருக்கு இல்லையா? ஓகே. இவரும் பாருங்கள், இவருக்கு இந்த ஏரியாவும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக அந்த ஏரியாவில் யாராக இருந்தீங்கன்னா வந்து சுற்றி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய இடம் தான் அது. ஓகே நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Okay, thanks.